Hi friends, welcome back to my channel Friendy Vlogs. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன். நீங்க நம்மளோட Erode ல தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்காங்க. ஹோல்சேலாக இவங்க வந்து மே Erode ல மேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க நீங்களே தயாரிச்சு பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் இல்லையா?
நாங்களே தயார் பண்ணிட்டு இருக்கிறோங்க. நைன்ட்டி பர்சன்ட் நாங்கள் பண்ணுறோங்க. டென் பர்சன்ட் மட்டும் வெளியில் பர்ச்சேஸ் பண்ணி பானிபட்டு டெல்லியில் வாங்கி கொடுக்குறேங்க.
சரிங்க சார். அப்படியாங்க சார்? சரிங்க சார்.
The best தான் வாங்குவாங்க, the best தான் சேல் பண்ணுவாங்க.
சார் நம்ம கடை வச்சிருக்கவங்களும் நம்ம கிட்ட வாங்கலாம், ரீட்டைலாக பர்ச்சேஸ் பண்றவங்களும் வாங்கலாம்.
ரீட்டைல் பண்ணி ரீட்டைலும் தராங்க, ஹோல்சேல் தராங்க.
சரிங்க சார்.
அதாவது
ஷாப் வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மி பண்ணி தருவீங்க.
கவி கண்டிப்பாக பண்ணி தருவாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
நிறையா உங்கள் சேனல் நிறையா வாங்கிட்டு போய் நிறையா எல்லாம் நியர்லி ஒன் இயர் ஆச்சு.
ஆமாம் சார், ஆமாம் சார். நிறைய பேர் நீங்கள் வந்து ரீச் கொடுத்துருக்கீங்க, நல்லா போயிட்டு இருக்கு இல்லையாங்க சார்?
ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு போயிட்டுருக்குங்க.
சார் இப்போ வந்து நம்மளோட Erode ல வந்து நேர நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணணும்னா எங்கே இருக்குங்க சார் நம்ம கடை?
ம் Esearan Kovil ஸ்ட்ரீட்டில் இன்னும் உள்ளே வந்தோம்னா குடங்கு kidangu வீதி ஒன் நைன்ட்டி த்ரீங்க.
சரிங்க சரிங்க
அங்கே லொக்கேட்டாக இருக்குது.
சரிங்க.
வாங்க
வந்தாலும் நேரில் வந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேட்டு பெட்ஷீட்டு எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
எல்லாம் மேட்டு பெட்ஷீட்டு டவல் மூணு வச்சுருக்கிறேங்க.
சரிங்க சார். மினிமம் வந்து ஒரு ஆன்லைனில் பார்க்குறாங்க, நம்மளால Erode க்கு வர முடியல அப்படிங்கிறவங்க மினிமம் எவ்வளோ அமௌண்ட் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க சார்?
ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினா தான் உங்களுக்கு கட்டுப்படியாங்க. கொரியர் சார்ஜ் ரொம்ப காசு இன்றைக்கி எல்லாங்க.
சரிங்க சரிங்க.
மினிமம் இரநூறுவா கேட்குறாங்க. நீங்கள் ஒரு ரெண்டாயிரரூவா வாங்கினா தான் உங்களுக்கு கட்டுப்படியாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே வாங்கினா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
தான் உங்களுக்கு கட்டுப்படியாங்க.
நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினா ஆன்லைன் த்ரூ நீங்கள் வேற எங்க இருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் அழகா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளிய ஷோரூம்ல அங்கெல்லாம் போய் எடுத்தீங்கன்னா பயங்கர ரேட் இருக்கும்.
பை ஆமாங்க, பை டூங்க, பை டூ சாதாரணமாக சொல்ல நான் பை டூ.
நீங்க கம்பேர் பண்ணிட்டே வாங்கலாம். ஏன்னா எல்லாமே ப்ரைஸ் எல்லாமே.
நீங்கள் வெளியில் மார்ட்லேயே பெரிய பெரிய மாலையில் போய் வாங்கினீங்கன்னா பை டூங்க ஹண்ட்ரட் ருபீஸ் இங்கே வாங்குறது அங்கே two hundred one seventy five அப்படி தான் போடும்.
ம்
நாங்களே செக் பண்ணி பார்த்தேங்க.
சரிங்க. நம்மகிட்ட குவாலிட்டியும் நல்லா இருக்கும், ப்ரைஸும் வந்து ரீசனபிளா இருக்கும்.
ப்ரைஸு ரொம்ப சீப்புங்க.
ரீசனபிளா இருக்கும்.
நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க.
சரி
வீட்டில் வச்சு பண்ணுறாங்க, புடவை சுடிதார் இருக்கணும், ஆனால் கூட இதை வச்சு பண்ணுறாங்க, நிறைய வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகேங்க. இதே பண்றாங்க இல்லையா? பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. அது மட்டும் இல்லாம வீட்ல நீங்க பொங்கல்லாம் வரப்போகுதுங்க சார்.
ம்
நிறைய பேர் வந்து வீட்ல எல்லாமே மாத்தணும்னு நினைப்பாங்க, மேட்டு பெட்ஷீட். அவங்களுக்குலாம் செம சூப்பரான வீடியோங்க. ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கும் இல்லையா நம்ம கிட்ட?
நல்லா the best தான் கொடுப்பேங்க.
நீங்க பெஸ்ட் வாங்கினவங்க எல்லாருமே ரிட்டர்ன் வாங்கிட்டு இருக்காங்க.
இது இது வரைக்கும் வந்து இந்த குவாலிட்டி கம்ப்ளீட் வந்ததே வருதுங்க.
சரிங்க சார்.
குவாலிட்டி கம்ப்ளீட் வராது.
ப்ரைஸும் அதுக்கேற்ற மாதிரி ரீசனபிளா இருக்கும்.
ப்ரைஸும் சீப்பாக இருக்குங்க.
கண்டிப்பா டேரக்டா வாங்க. வாங்க வர முடியாதவங்க ஆன்லைன் த்ரூ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சார் நம்ம சேனல்ல ரெகுலரா நிறைய பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
ம் ம் ம்
இப்போ வந்து நியூ இயர், பொங்கல் எல்லாமே வருது, கிறிஸ்மஸ் எல்லாம் வருது.
சரிங்க.
அவங்களுக்கு நம்ம சேனல் பார்க்குறவங்க என்ன ஆஃபர் தர்றீங்க?
ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணுங்க.
சரிங்க sir.
Pongal new year ஆஃபராக five five percent less பண்ணி தரேன் less பண்ணி தரேங்க.
Five percent discount. Five thousand நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட்ல நீங்க வந்து வந்து அமௌண்ட்டும் லெஸ் பண்ணிக்கலாம்.
ம் அது அதுக்கு இப்போ ப்ரைஸுக்கு கூட்ஸ் வாங்கிக்கலாம்.
இல்லைன்னா ஏதாவது வாங்குறனா கூட வாங்கிக்கலாம்.
ஒரு பீஸ் ஒரு பெட்ஷீட்டும் வாங்கிக்கலாம். டூ ஃபிஃப்டின்னு ஒரு பெட்ஷீட் வாங்கிக்கலாம் இல்லையா?
ஆ வாங்கிக்கலாம் இல்லையா? இது வந்து நம்ம சேனலுக்காக கொடுக்குற ஆஃபர்.
ம்
கண்டிப்பா இதையும் சொல்லி அவைல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
இது இதுதான் இதான் ஸ்டார்டிங்கு பதினஞ்சு ரூபா. த பெஸ்ட்டு குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகேங்க.
சும்மா பதினஞ்சு ரூபாய்க்கு மார்க்கெட்டில் கிடைக்குங்க. அது இந்த மாதிரி குவாலிட்டி வராது.
சரி
The best quality பதினஞ்சு ரூபாய்ங்க.
ஓகேங்க சார்.
நீங்கள் பாருங்கள், திக்னஸ் பாருங்கள் எவ்வளோ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நார்மலாக ஒரு நல்லா இருக்கு.
அடுத்து அதோட அதோட பெரிய சைஸுங்க
சரிங்க சார்.
பதினேழு ரூபா.
செவன்டீன்
பதினேழு ரூபா.
பதினேழு ரூபாய்ங்க.
அதை விட ரெண்டு ரூபா தான் ஜாஸ்தி.
ரெண்டு ரூபா தான் ஜாஸ்தி. அதோட சைஸ் பெருசுங்க.
சரிங்க சார்.
அதுக்கு அடுத்த சைஸு பதினேழுக்கு இருபத்தி ஏழுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
பதினெட்டு ரூபாங்க.
பதினெட்டு ரூபா சார்.
ம்
இதை எடுத்துகிட்டு போய் விற்கிறதா இருந்தால் எவ்வளோ விற்கலாங்க சார்?
சார் நீங்கள் வந்து வெளியில் விற்கிறது இப்போ நாலு பீஸ் நூறுரூவா. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சேல் பண்ண முடியாது இல்லையா? ஒரு பீஸ் பதினேழு ரூபாய்க்கு விற்று எப்போ பணம்
ஆமாங்க.
ஆமாம் சார்.
சேர்த்துறது?
ஆனால் நாலு பீஸ் காம்போ ஆஃபரில் விற்றுடலாம்.
காம்போ
ஆமாம் ஆமாம், நாலு பீஸ் நூறுரூவா அப்படி கொடுக்குறவங்களுக்கு இந்த
ம்
போதுங்க சார்.
பெஸ்ட்டுங்க.
ஒரு பீஸ்க்கு ஏழு ரூபா ஆறு ரூபா கிடைக்குது இல்லைங்க.
ஆ போதுங்க.
ஓகேங்க.
இது அதே தாங்க. இதுவும் நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வருங்க.
கலர்ஸ் டிஃப்ரெண்ட்.
ஓகே.
பைப்பிங் இதுதான் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கிறது.
ஓகேங்க.
சரிங்க சார்.
பைப்பிங் மேட்டும்பாங்க.
ம்
சிலோனுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இந்த
ஓ
ஓ சூப்பர் சூப்பருங்க.
ஐட்டம் வந்து.
ஸோ அது உங்களுக்கு பார்டரோட வந்து உங்களுக்கு பிரியாது இல்லைங்க சார்?
ம் ஜாஃப் ஜாஃப்னா மேட்டுன்னு சொல்லுவாங்க சிலோனில்.
சரிங்க.
இங்கே நம்ம ஏரியா ரொம்ப நல்லா போயிட்டுருக்குங்க.
பின்னாடியே ரப்பர் வந்துருமாங்க சார்?
இல்லை இல்லைங்க, அது காட்டனே தாங்க,
முன்னாடி நார்மல்.
பின்னாடி ரெண்டு பக்கமும் போட்டுக்கலாம் இல்லையா?
பியூர் காட்டன். ஆமாங்க,
ஓகேங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இதுதான் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு.
ஸோ எக்ஸ்போர்ட்டுக்கு சூப்பரான இதுங்க. நீங்கள் ஃபாரின்லேருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கூட சார்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. ம் ம் இது வந்து ஒரு ஒரு பீஸ் வந்து இருபத்தஞ்சி ரூபாங்க.
எவ்வளோ ரேட்டுங்க சார் கொடுப்பீங்க?
சூப்பருங்க.
இருபத்தஞ்சு ரூபா தான். ஆனால் எக்ஸ்போர்ட் ஆகும்போது என்ன ரேட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும் நினச்சி கூட பார்க்க முடியலைங்க சார். அந்தளவு ப்ரைஸ் இருக்கும் இல்லைங்களா?
நாலு பீஸ் நூறுரூவா அப்படி நாங்கள் சேல் பண்ணுறோங்க.
ஆ சரிங்க சார்.
ஓகே.
சரிங்க சார்.
அது பியூர் யான் மட்டும் இது மெஷின்லாம் போட்டு போட்டுக்கலாங்க. மிஷினில் போ
ஓகேங்க சார்.
நூல்லாம் பிரிஞ்சு வராது.
ஒன்று ஒன்று பிரிஞ்சு வராதுங்க.
ஓகே.
சரிங்க சார்.
முப்பத்தஞ்சு ரூபா விற்கிறாங்க.
வெறும் முப்பத்தஞ்சு ரூபாங்க.
முப்பத்தஞ்சு ரூபா. நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க.
ஓகேங்க சார். ஸோ இதுலேயே நம்ம சைஸ் வேரியன்ட் இருக்கு இல்லைங்க?
ஆ இதுலேயே சைஸ் ரெண்டு ரொம்ப இது ரொம்ப ஃபேமஸ்ஸு ஓவல்.
ஆ ரவுண்ட் மேட்டு ஃபேமஸான மேட்டு எல்லா இடத்துலையும் ஆன்லைனில் பார்த்தா இதான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கும்.
ஆமாங்க, முப்பத்தஞ்சு ரூபாங்க.
ஓகேங்க.
சரிங்க சார்.
நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர் கலர்ஸ் நிறைய இருக்குங்க.
கலர்ஸ் இருக்கு.
அது ரவுண்டுங்க அதுலேயே.
ஓ அதுலேயே ரவுண்டுங்க.
ஓ
ம்
சூப்பருங்க சார்.
குவாலிட்டி இருக்குன்னு வைங்களேன். சும்மா இதை விட மார்க்கெட் ரீச் கம்மியாக கிடைச்சா எங்கள் குவாலிட்டி
உங்கள் குவாலிட்டி வராது இல்லையா?
வராது.
வராதுங்க.
அந்த ரேட்டுக்கு குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா வெல்வெட்டுங்க, ஸ்கிப் ஆகாது.
ஓகேங்க சார்.
கீழே போட்டுங்க.
பாத்ரூம் எல்லா சைட்லேயும் போட்டுக்கலாம்.
ம் ஸ்கிட் ஆகாதுங்க.
சரிங்க சார்.
நீங்களே பாருங்கள்.
மிதிச்சாலும் ஸ்கிட் ஆகாது.
ஸ்லிப்பே ஆகாது.
ஆமாங்க, முப்பது ரூபா தானுங்க.
ஓகே.
ம் முப்பது ரூபா ரொம்ப.
ஜஸ்ட் முப்பது ரூபா தானா? ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க சார். அது
ஆமாங்க, ஸ்கிட் ஆகாது.
நல்லா
பின்னாடி
வெல்வெட் மேட் இந்த
இருக்குங்க.
பார்த்தீங்களா, ஸ்கிட் ஆகாதுங்க.
ரேட்டு பரவாயில்ல.
தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகிக்குங்க சார்.
அப்சர்வ் ஆகிங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு இதான் பெஸ்ட்டுன்னு வைங்களேன்.
ஓகேங்க.
இது சும்மா லேட்டஸ்ட்டாக சும்மா டேபிள் மேலே போடுறது,
ஓ
சமைச்சு சூடாக வச்சு அதுக்கு அதுக்கு
டேபிள் மேட்டுங்க. ஆமாம், சமைச்சா தேர்ட்டி ருபீஸ் தான் வருதுங்க.
எவ்வளோங்க சார்?
முப்பது ரூபாங்க.
முப்பது ரூபா தானாங்க சார்.
முப்பது ரூபா.
ஆமாங்க,
சூப்பருங்க.
பயங்கரமா இது இது செய்யறதுக்கு
இதில் வந்து கையிலேயே
கை கேனில் கையில் கையில்
பயங்கர நாள் ஆக மாட்டிருக்கு.
பின்னுறது, பனியன் கிளாத்ல கையிலேயே வந்து பின்னக்கூடியதுங்க.
பண்ணுறது, கையில். ஆமாங்க ஆமாங்க.
ஆனா இது முப்பது ரூபானா உண்மையா எங்களால நம்பவே முடியலைங்க சார்.
நல்லா குயிக்காக இருக்கும்.
உண்மையா சொல்றீங்களா இல்ல வீடியோக்கு ஏதாவது சொல்றீங்களாங்க சார்?
இல்லை இல்லை, முப்பது ரூபா தாங்க.
முப்பது ரூபா தான்.
ஆமாங்க,
எவ்வளவு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டுங்க சார்.
இது பதினேழு ரூபாங்க.
எவ்வளோங்க சார்?
பதினேழு ரூபா
பதினேழு ரூபா தான். இது என்ன மேட்டுங்க சார்?
மார்க்கெட்லாம். இது வந்து டர்க்கி மேட்டும்பாங்க.
சரிங்க, நல்லா இருக்கு.
ஒன்லி செவன்டீன் ருபீஸ். இந்த ரொம்ப சீப்புங்க.
Okay okay. Mat business start பண்ணா ஒரு பெரிய இன்கம் பார்க்கலாம் போலயே.
ம்
ஏன்னா சார் கிட்ட மேட் வாங்கினீங்கன்னாவே போதும், நல்ல ஒரு இன்கம் பார்க்கலாம்.
பாக்ஸ் டைப்புங்க,
ஓகேங்க.
சரிங்க சார்.
முப்பது ரூபாங்க. இது
முப்பது ரூபா தான்.
இதெல்லாம் வாஷிங் மிஷின்லேயும் இங்கே போட்டு யூஸ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது.
ஆ போட்டுக்கலாங்க போட்டுக்கலாங்க.
அதுலேயே welcome
அது அதுலேயே welcome போட்டிருப்பாங்க, ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. இது ஃபார்ட்டி ருபீஸுங்க இது.
சரிங்க,
தெரியுதுங்களா?
தெரியுதுங்க சார்.
தெரியுதுங்க சார்.
ஸோ இதில் என்ன கலர்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்களா?
அதே அதிலே நிறைய கலர்ஸ் நிறைய இருக்குங்க. Welcome, hello எல்லாமே இருக்குங்க.
okay, எல்லாமே இருக்குது. ஓகே,
ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. இது வந்து
நல்லா மொத்தமான இருக்கு.
ஆமாம் ஆமாங்க, அறுபது ரூபாங்க.
அறுபது ரூபா.
ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களா டியூ டியூரபுளாக இருக்குங்க.
ஹாலுக்கெல்லாம் போட்டுக்கலாம் சார்.
ரொம்ப நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்கும். ம் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரியும் கேட்பாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
அது கொஞ்சம் திட்டவட்டமாக வேணுங்கிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப நாளாக இருக்க ரொம்ப நாளாக இருக்க ரொம்ப ஹெவியாக வேணும் ஹெவியாக வேணும் ஹெவியாக வேணுங்கிறவங்க இது வாங்கிக்குவாங்க.
ரொம்ப நாளைக்கு வரணும் அப்படின்னா ஹெவியாக உழைக்கணும்னா இது வாங்கிக்கலாம். ஓகே,
இதே நம்ம மிஷினில் போட்டுக்கலாம் இல்லைங்க சார்?
ஆ மிஷின் போட்டுக்கலாங்க.
ஓகே,
அதாவது ஹெவியாக இருக்குங்க. இது ரொம்ப திக்காக இருக்குது.
அதை விட ஹெவிங்க.
ஆமாம், ஹெவி. இது பனியனில் பண்ணுறது.
சரிங்க,
சரி,
பனியன் வச்சு ஃபார்ட்டி ருபீஸ் ஆகுதுங்க.
ஓகேங்க,
okay okay okay.
ரொம்ப நல்லா இருக்குங்க. வெயிட்டு நல்லா வெயிட்டாக இருக்குங்க.
நல்லா இருக்குங்க. பார்க்கும்போதே தெரியுங்க சார்.
ம் இது இது cross மேட்டுங்க.
Next full mat
சார் இது எவ்வளோ வருதுங்க சார்?
எனக்கு அந்த இது வந்து அறுபது ரூபா வருதுங்க.
அறுபது ரூபா.
அறுபது ரூபா வருது.
டேபிளில் வச்சு இந்த சாமி வச்சுக்கிறது
சாமி இது
சாப்பாடு பரிவாரம் எதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்றாங்க இது.
இது ம் இது
இப்போ ஒரு
ஆஃபீஸ்லேயுமே நிறைய பேர்த்துக்கு வச்சுக்கிறாங்க.
மேலே வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க.
ஒரு சாரி வச்சு சேல் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்றாங்க.
ஆ இது மேலே சா நிறைய ஆ ரோல் இருக்குங்க.
ஓகே சார், இதில் வந்து நம்ம சைஸ் நிறைய பேர் வந்து பெரிய ரோல் வேணும்னு கேட்பாங்க. அது நம்ம கிட்ட அவைலபிள்ங்களா?
ரோல் இருக்குங்க ரோல் இருக்குங்க கிட்டே இருக்குங்க.
ஒரு ரூமுக்கே போடுற மாதிரி கேட்பாங்க, சிட் அவுட்ல போடுற மாதிரி கேட்பாங்க.
ஆமாங்க, ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்க.
ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா சோஃபா கீழே கூட போட்டுக்கலாம்னு நினைப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க, டூ ஃபிஃப்டிங்க ஸ்கொயர் ஃபீட்டு
அது தருவீங்க?
ஆ
சரிங்க சார், எடுத்துக்கலாம்.
இருக்குங்க. ரோல் இருக்குங்க.
அது வேணுனாலும் வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் தர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க.
ம் ம் ரோல் இருக்குங்க. ரோல் காமிக்க பார்க்கலாங்க.
ஓகே ஓகே. ஓ, இந்த மேட் சூப்பராக இருக்குங்களே.
இது பாருங்க, இங்கே நாற்பது ரூபா தானுங்க.
நல்லா இருக்குங்க சார் இது. நாற்பது ரூபா தானுங்களா? ரெண்டு பக்கமே யூஸ்
ஆமாங்க
ரெண்டு சைடு
பண்ணலாம் போல.
ஆமாங்க ஆமாங்க
பாருங்க, ஒரு சைடு ரெண்டு சைடுமே யூஸ் பண்ணலாங்க.
நல்லா இருக்குங்க.
சூப்பரா இருக்குங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்குங்க சார்.
ஆமாங்க. நிறைய டிசைன்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
ஓகேங்க.
இது பாருங்க, இது நாற்பது ரூபா தானுங்க.
ஓ, பாய் மேட் மாதிரி
இது என்ன சார் இது டிஃப்ரெண்டா இருக்கா? டிஃப்ரெண்டா இருக்கே.
டிசைன் டிசைன்ஸ் தான் நிறையா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க சார்.
ஓ சூப்பர் சூப்பர், நல்லா இருக்குங்க சார் இது.
ஆமாங்க,
இதுக்குன்னே ரெகுலர் கஸ்டமர் நம்ம கிட்ட இருக்காங்க ஏங்க சார்?
நிறைய இருக்காங்க நிறைய இருக்காங்க.
கண்டிப்பா
எவ்வளோங்க சார் வருது இது?
நாற்பது ரூபா தானுங்க.
வெறும்
நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபாய்ங்க.
நாற்பது ரூபா தான். நீங்க வாங்கிட்டு போய் தாராளமா ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்கலாங்க.
நூறுரூவாங்க. ஐம்பத்தி நூறுரூவா.
நூறுரூவாயா? வெளியே நூறுரூவா.
ஆமாங்க, நூறுரூவாங்க.
நூறுரூவா
மார்க்கெட் போய் நூறுரூவாய்ங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபாலாம் கிடையாது, நூறுரூவா.
நூறுரூவா. ஸோ குறைந்த லாபத்துல அதிக பிஸ்னஸ் பண்ணலாங்க.
அதையே ஆமாங்க.
சூப்பருங்க. ஸோ இது கிராஸ் நடுவில் வந்த மாதிரிங்க.
இது ஆமாங்க, இது ஐம்பது ரூபா தானுங்க.
ஓகேங்க.
இது இது நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க மார்க்கெட்டில்.
ஓ சூப்பர் சூப்பருங்க.
ரீட்டைல் விற்கிறாங்க நூறுரூவா பண்ணுறாங்க.
ஹாலில் போட்டுக்கலாம் இல்லையாங்க சார்?
ஆமாங்க, நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு தரோங்க.
இங்க பாருங்க நீங்க.
ம்
இந்த ஒர்க் இந்த ஒர்க்குக்கு ஐம்பது ரூபா ஆயிருங்க.
ஓகே,
சரிங்க சார், சரிங்க சார்.
அப்புறம் மெட்டீரியல் அப்புறம்.
கண்டிப்பாங்க
இன்னும் நிறைய ஷாப் வச்சிருக்கவங்க அந்த அந்த
ஆமாங்க ஆமாங்க.
சார். இது என்ன
கிளீனிங் ஐட்டம்ஸ்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம்
ம்
சார், இது என்ன புதுசா இருக்குங்க?
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம், இது காயருங்க.
ம்
இந்த புதுசாக புதுசாக வந்த டிசைனு.
நல்லா இருக்குங்க.
பின்னாடி ரப்பருங்க.
ஓகேங்க,
அறுபது ரூபா தாங்க.
அறுபது ரூபா தான்
சூப்பரா இருக்குங்க சார்.
ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டிசைனு.
முன்னாடி ஹாலில் போர்ட்டிகோலாம் போட்டால் அவ்வளோ ரிச் லுக்காக இருக்குங்க.
ம் ம் அதுலேயே பெருசு இருக்குங்க.
ஓகேங்க ஓகேங்க,
பெருசு.
சார். இன்னும் கடைக்காரங்க பர்ச்சேஸ் பண்றாங்கன்னா இன்னும் கம்மியாக தருவீங்களா?
ஆமாங்க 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 ஆமாங்க.
இதை விட கம்மி ப்ரைஸ் கிடைக்கும் இல்லையா?
சூப்பருங்க. இது வந்து நம்ம ஹோல்சேல்
ஓகேங்க சார்.
ஹோல் ரீட்டைல் ரேட் சொல்லிட்டு இருக்கிறேங்க.
ரீட்டைல் ரேட் சொல்லிட்டு இருக்கோங்க.
இன்னும் பல்க் பர்ச்சேஸ் பண்ணா இன்னும் இன்னும் ரேட் கம்மி பண்ணுவாங்க.
பல்க் பர்ச்சேஸ்னால் என்ன குறைச்சி கொடுப்பாங்க. ஆமாங்க.
ஓகே சார்.
ஓகே, சூப்பராக இருக்கு.
இது பார்த்தீங்களா நூறுரூவாங்க.
Welcome mat நூறுரூபா.
நூறுரூவா தான்.
ஆமாங்க.
சூப்பருங்க சார்.
பெருசுங்க.
அப்படி அது போகிறக்காக எக்ஸி எக்ஸிக்யூட்டிவாக தயார் பண்ணுறாங்க.
Welcome மேட்டுங்க.
Three fifty.
செமையா இருக்குங்க சார்.
செமையா இருக்கு.
சூப்பரா இருக்குங்க. ஃபுல்லாவே தேங்காய் நார் ஏங்க சார்?
ஆமாங்க, ஆமாம். பின்னாடி கிரிப்புக்காக ரப்பருங்க.
ரப்பர்
ரப்பர்.
ஆமாம்,
கொடுத்துருக்கீங்க. எவ்வளோங்க சார் வருது இது?
செமைங்க.
த்ரீ ஃபிஃப்டி வருதுங்க.
Three fifty.
Three
seven ஃபிஃப்டிங்க மார்க்கெட்டில் ரேட்டு இது.
Okay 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 three fifty தான் நம்ம கிட்ட சார்.
சூப்பரா இருக்குங்க sir.
இதுல கலர் இருக்கா?
நம்ம ரேட் த்ரீ ஃபிஃப்டி.
ஒரு கலர் தானுங்களா?
டிசைன்ஸ் நிறைய இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது, நிறைய இருக்குது இருக்குது.
நிறைய welcome இருக்கு, வேற மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? ஓகே ஓகே, நிறைய டிசைன்ஸ் இதுல இருக்குங்க.
ஆமாங்க.
வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க.
இது ரப்பர் மேட்டுங்க, நூறுரூவா.
ரப்பர் மேட்டுங்க.
நூறுரூபா ரப்பர் மேட்ல நூறுரூவாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது friends. Minimum two hundred two fifty two fifty
so நீங்க ஒரு departmental ஸ்டோரே வச்சிருந்தா கூட நீங்க சார் கடையில வாங்கிட்டு போய் அழகா பர்ச்சேஸ் பண்ணலாம்.
இல்லை சேல் பண்ணலாம் அழகா. ஒரு டூ ரெண்டு மடங்கு ப்ராஃபிட், ரெண்டு டு மூணு மடங்கு ப்ராஃபிட் எடுக்கலாம்.
ம், ஆமாங்க, ஆமாங்க. ஒன் டென்னுங்க.
சரிங்க சார்.
சூப்பருங்க சார்.
இதெல்லாம் வா வாசல்ல முன்னாடி போட்டுக்கிறதுக்கு welcome.
ஆ, ஜம்முன்னு இருக்குங்க போட்டோம்னா.
நல்லா இருக்குங்க.
ஒன் ஆமாங்க, அதாவது
மண்ணெல்லாம் எடுத்துரும் இல்லையாங்க சார்?
கொண்டு போய் ஒரு தட்டு தட்டுனா நல்லா வந்துருங்க.
ஆமாங்க, தொட்டு பாக்கு.
இப்போ பாருங்க, இது வந்து இந்த ஹோல்ஸ் இருக்கு. நீங்க மண்ணெல்லாம் இது பண்ணும்போது இது வந்து அப்சர்வ் ஆயிரும்.
ம் ம் தட்டினா போதுங்க, போதுங்க.
கொண்டு போய் ஏதாவது செவுத்துல இந்த மாதிரி தட்டுனீங்கன்னா போயிருங்க எல்லாமே. ஓகே,
இந்த ரேட்டுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயுமே வாங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ரீட்டைல் வாங்க முடியாது.
பாருங்க, இன் அவுட் அப்படின்னே போட்டே கொடுத்துட்றாங்க.
ஆ, இப்போ தான் நேற்று நேற்று
எதுக்கு யூஸ் பண்றது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதுக்காகவே பாத்தீங்கன்னா
நேற்றுக்கு தான் வந்ததுங்க.
இல்ல இன்னும் அவுட்டான்னு தெரியல.
கண்டிப்பாங்க
நல்லா இருக்கு.
உள்ள போகும்போதும் வேணும், வெளியில வரும்போதும்
ஆமாங்க,
இல்ல welcome போய் இப்ப இன் அவுட்
வேணுங்கிற மாதிரி.
ஆமாம். இன்னும் நேற்றா வந்ததுங்க, நேற்றே வந்தது.
இன் அவுட் வந்துருச்சு இல்லையாங்க சார்? நேத்தா வந்துச்சு.
எவ்வளோ ரேட்டுங்க சார்?
இது வந்து ஒன் டுவெண்ட்டிங்க.
ஒன் டுவெண்ட்டி நல்லா
ஓகே
நல்லா புது டிசைன், நேற்று நேற்றா வந்ததுங்க.
இருக்குங்க. சரிங்க சார், சரிங்க சார்.
ம், இது இது பாருங்க, சைஸ் பாருங்க.
நல்லா இருக்கும்.
முப்பது ரூபாங்க, முப்பது
முப்பது ரூபா தானுங்களா?
நூறுரூவாங்க.
ரூபாங்க.
பின்னாடி உங்களுக்கு ரப்பர் இது வந்து
ரப்பருங்க. காரில் போட்டு காரில் போட்டு தட்டினா
கார்ல கூட மேட்டு
ஆ
கார் காரில்.
போட்டுக்கலாம்.
கார்ல சீட்டுக்கு முன்னாடி நம்ம உட்கார்ற இடத்துல
ம்,
ஒரு நாலு போட்டா
போட்டுக்கலாங்க.
போதுங்க, போதுங்க.
போதும் இல்லையாங்க சார் ஒரு காருக்கு?
ஆமாங்க, ஆம், ஆமாங்க.
நிறைய பேர் மண்ணு வரும்னு நினைப்பாங்க கீழ இறங்கி ஏறையில. அதுக்கெல்லாம் இந்த மேட் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு முப்பது ரூபாய்ங்க, ரொம்ப சீப்புங்க.
வெறும் முப்பது ரூபா தான் வருது. மூணு மேட் எடுத்தா நூற்றம்பது ரூபா தான்
ஆமாங்க.
சார் இந்த சார் இந்த அளவு சீப் அண்ட் பெஸ்டா யாருமே கொடுக்க முடியாது.
போச்சு. கண்டிப்பாங்க.
கண்டிப்பா நம்மளோட A.C. Easwaran கம்பெனில மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது என்னங்க சார் டிஃப்ரெண்டா வந்திருக்கு?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யான் மேட்டுங்க,
யான்
ஆ
நாற்பது ரூபா.
இது நம்ம வாஷிங் மிஷின்ல போட்டுக்கலாம் சார்.
ஆ, போட்டுக்கலாங்க, ஸ்டிச் பண்ணி யானுங்க.
வெல்வெட்.
தொ தொட்டு பாருங்க, யான் இல்லைங்க.
வெல்வெட் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ ஓகே ஓகேங்க. ஓ ஸ்டிச்சிங்.
நாற்பது ரூபா தானுங்க.
ஓகே
ம், இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு, கலர்.
கலர் நிறைய இருக்காங்க சார் இதுல. எல்லோ கலர்லாம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, செமையா இருந்துச்சு
ஆ, இதுக்கு
சார். இது
ரெயின்போ மாடல் மேலே சொல்லுவாங்க. அறுபது ரூபாங்க இது.
சரிங்க.
ம்,
ஓகேங்க.
என்ன சார் அறுபது ரூபாயா?
அரு சூப்பராக இருக்குங்க சார்.
அறுபது ரூபா.
இது கையில் பண்ணுறது தான் சார்?
இது ரோப்புங்க, கையில் கையில் பண்ணுறதாங்க.
அதான் ரோப் வச்சு ஸ்டிச் பண்ணுறது இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே.
சிங்கிள் பீஸ் அறுபது ரூபா இல்லையாங்க சார்?
ம், அதுலேயே ஹெவியாக இருக்குங்க.
செட்டாக இருக்கும் இல்லைங்களா? ஓ
அதுலேயே ஹெவிங்க. இது எயிட்டி ருபீஸ் வருங்க.
ஐயோ அழகா இருக்குங்க சார்,
எயிட்டி ருபீஸ் சூப்பராக இருக்குங்க.
அது கொஞ்சம் லூஸாக இருக்குங்க.
இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கையில் இது பண்ணிட்டுங்க, ஸ்டிச்சஸ் போட்டு இது பண்ணுறதுங்க.
ஆமாம், ஸ்டிச் பண்ணி. ஆமாங்க, ஆமாங்க.
ஓகே.
செம்மையா இருக்குங்க சார். டிஃப்ரெண்டான மேட்லாம் உங்க வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளேயே நிறைய மேட் பர்ச்சேஸ்
இங்கே பாருங்க, இதுலேயே வந்து செட்டாக
ம், ஆமாங்க,
பண்ணிடலாம்.
செட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. ஒரே கலரில், அதாவது ஒரு கலருக்கு ரெண்டு கேட்பாங்க இல்லையா, ஒன்று.
ரெண்டு பீஸா வேணாலும் வாங்கிக்கலாம். காம்போ
கண்டிப்பாங்க. அவங்களுக்காகவே இந்த மாதிரி செட் மேட்டும் அவைலபிளாக இருக்குங்க. அப்படியே பேக் பேக்காக எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வருதுங்க சார் இது? எவ்வளோ வருதுங்க?
ம் ம் இது வந்து எயிட்டி ருபீஸ் வருங்க.
Eighty.
eighty.
Eighty rupees. ரெண்டு எடுத்தால் one fifty rupees.
Single piece eighty, ரெண்டு பீஸ்னா நூற்றி அறுபது ரூபா.
ஆமாங்க, ஆமாங்க,
நூற்றி அறுபது. ஓகே. ஏன்னா நம்ம அதையும் சொல்லிடணுங்க, இல்லாட்டி மக்கள்
ஆமாங்க.
இந்த குவா
இல்லைண்ணா ஒன்று.
வந்து ரெண்டுமே எயிட்டி ருபீஸ் நினச்சிக்குவாங்க.
இல்லை இந்த குவாலிட்டிலாம் இந்த ரேட்டுக்கு நீங்கள் வெளியே போனால் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாங்க.
நீங்களே கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வா, சூப்பராக
ஓ, இது அழகா இருக்குங்க சார்.
ஓகே,
இருக்கு.
எனக்கு சூப்பராக ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ங்க.
One twenty five.
one twenty ரப்பர்னா உங்களுக்கு இந்த மாதிரிங்க ரப்பருங்க.
அதான் ஸ்மூத்துங்க, பின்னாடி வந்து ரப்பருங்க.
ஸோ
அதான்
ஸ்கிட்டே ஆகாதுங்க.
வழுக்காவது வழுக்காது, நீட்டாக இருக்குங்க.
நான் ஸ்கிட் மேட்டுன்னு பேருங்க இதுக்கு.
எவ்வளோ சார் இது?
முன்னாடியெல்லாம் போட்டுக்கலாம்.
One twenty five.
One twenty five.
One twenty five car parking இடத்துக்குலாம் போட்டுக்கலாம்.
ஆனால் இந்த மாதிரி ப்ரீமியமாக இருந்தால் நான்லாம் இது ஆன்லைனில் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் பார்த்துருக்கேன்.
ஆ
நம்ம கிட்ட ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் சொல்றீங்க.
நல்லா இருக்குங்க,
எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கு.
நல்லா இருக்குங்க சார், நல்லா இருக்குங்க.
நீங்கள் பண்ணிக்கலாம் வாங்க.
உண்மையாவே மக்களுக்கு இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து நிறைய சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கணுங்க சார்.
கண் கண்டிப்பாக கண்டிப்பாக.
சார் இதுங்க சார் செக்குடு
ஓ,
செவன்ட்டி ருபீஸ்
மாட்டேன்.
செமையாக இருக்குங்க சார்.
செக்கு நம்ம நல்லா சன்னலி மேட்டுன்னு சொல்லிட்டுங்க,
அது
சரிங்க,
உத்தரப்பிரதேசத்தில் தயார் பண்ணுறது.
செமையாக இருக்குங்க.
நல்லா இருக்கு.
ஸோ அந்த பிளாக் தான் கண்ணை பறிக்குதுங்க.
சரி,
இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ல மேட்ல யாருமே தர முடியாது. இங்க பாருங்க,
ஒன் டுவெண்ட்டிங்க.
ஒன் டுவெண்ட்டி தான்.
சாரி, ஒரு சிக்ஸ்டி, ஒரு பீஸ் சிக்ஸ்டி, ஜோடி வந்து ஒன்
இது ரெண்டு இது ஒன் டுவெண்ட்டி.
ரெ ஜோடி ஒன் டுவெண்ட்டி.
டுவெண்ட்டிங்க. ஆமாங்க ஆமாங்க.
சிங்கிளாக எடுத்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா தாங்க.
Super super.
அறுபது ரூபா. ஆமாங்க.
ஓகேங்க சார். பெட்ஷீட்லேயே கொண்டு வந்துட்டீங்களா சார்?
கார்பெட்டுங்க.
பர்ஃபெக்ட்.
Carpet
so இதுவும் நல்லா வாஷிங்க்கு நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. எவ்வளோங்க சார் இது?
இது வந்து ஒரு பீஸ் எழுபது ரூபாங்க.
எழுபது ரூபா தான்.
எழுநூறுபா. ஓகே, பாருங்க, இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும்.
நல்லா.
போட்டாலே வீட்டை பார்க்கும்போது ஒரு ரிச் லுக் வருங்க.
ஆமாங்க ஆமாங்க
அதில் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கீங்களா பாருங்க சார், அதுதான்.
அதுவும் இந்த மேட் வெளியில இதெல்லாமே இப்போ புது கலெக்ஷன், டிசம்பர் மந்தோட புது வரவு தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. புதுசு ஜனவரிக்கா நியூ இயருக்காக போட்டிருக்கிறேங்க.
ஆனால் சார் நான் உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நானும் பாட்ட மேட்னா ஒரே வெரைட்டி இல்லை, டிஃப்ரெண்ட் வெரைட்டி கொண்டு வர்றீங்க.
கொண்டுட்டு வந்துட்டே இருக்கீங்க.
அது உங்ககிட்ட எனக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக தெரியுது. ஏன்னா
ஸோ இதெல்லாம்
ம் ம் ம்
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கேட்குற மக்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்,
இதெல்லாம் வீடு பல கோடி கட்டியிருப்பாங்க சார்.
ஆ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லுக்கு.
பட் வீட்டுக்குள்ள என்டர் ஆகும்போது இந்த மாதிரி மேட்ல நீங்க போட்டீங்கன்னா இன்னும் ஹைஃபையா காட்டும்.
ப்ரீமியமாக இருக்கும்.
எவ்வளோங்க சார் வருது இது?
இது வந்து நூறுரூவாங்க. இது
நூறுரூபா தான்.
நூறுரூவா
நூறுரூவா.
ஆனால் கேட்டிங்கன்னா விலை கேட்டிங்கன்னா நூறு, எண்பது, எழுபது, அறுபது தான்
சார். இதே இதே பார்த்தீங்கன்னா நீங்க வெளியில வாங்குனீங்கன்னா த்ரீ எயிட்டி ஃபோர் ஹண்ட்ரட் எல்லாமே இந்த மேட் வாங்க முடியாது.
ஆமாங்க ஆமாங்க
நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க.
ஆமாங்க.
இனிமேலாவது நீங்க பாத்தீங்கன்னா இதுல ஒரு
தொட்டு பாருங்க.
சார்.
இது
இதெல்லாம்
சூப்பரா இருக்குங்க சார்.
இது வந்து டூ ஹண்ட்ரடுங்க.
நல்லா இருக்குங்க சார். டூ ஹண்ட்ரடா?
சான்ஸே இல்லைங்க.
ஆமாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க.
வெல்வெட்டு மாதிரி இருக்குது,
வெல்வெட்டு
பல
சூப்பராக இருக்கு.
தாங்க, வெல்வெட்டு.
கோடி வீடு கட்டினாலும் இந்த மேட்டை போட்டா இன்னும் ஹைஃபையா தூக்கி கொடுக்கறது இந்த மேட்டா தான் இருக்குங்க.
நீங்கள் பாருங்க, நீங்கள் குவாலிட்டி இருக்குங்க.
செமையா இருக்குங்க சார்.
நல்லா இருக்குங்க சார், செம்மையாக இருக்குங்க சார். டூ ஹண்ட்ரடுக்கு செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி.
சூப்பரா இருக்கு பாருங்க.
நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க.
கலர்ஸ் இருக்கு.
ஓகேங்க சார், அழகா இருக்குங்க சார். இதெல்லாம் வெறும் டூ ஹண்ட்ரடுங்க
டூ ஹண்ட்ரடுங்க.
டூ ஹண்ட்ரட் தான்.
நமக்கு.
நூறுரூவாங்க.
எழுபது ரூபா.
எழுபது ரூபா.
எழுபது ரூபா.
நடுவில் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கீங்க, நல்லா இருக்கு.
ஓகேங்க. இந்த ரேட் வந்து
ம் இது தொட்டு பாருங்க.
சாஃப்ட்
ஸ்பாஞ்சா இருக்கு.
ம் அறுபது ரூபா தாங்க.
வாவ், செமையா
அறுபது ரூபா
ம்
இருக்குங்க சார்.
தானுங்களா?
எவ்வளோ சீப்பாக இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்குங்க.
சூப்பருங்க சார்.
அதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குதுங்க.
ஸோ அதுலேயே நிறைய கலர்ஸ் சார். ஓகேங்க. எவ்வளோ வருதுங்க?
அறுபது ரூபாங்க.
அறுபது ரூபா தான். ஓகே.
அறுபது ரூபாய்க்கு எடுத்து போய் நூற்றம்பது ரூபா கூட சேல் பண்ணலாம்.
ம் ஒன் டுவெண்ட்டிங்க மார்க்கெட்டில் இது.
அந்த அளவு ஒர்த்து இருக்குது. மார்க்கெட்டில் ஒன் டுவெண்ட்டி.
ஸோ நீங்கள் வந்து நம்ம பூஜா
பூஜா மேட்டுங்க.
சரிங்க சார்.
மேட்
பூஜா ரூமில் போடுறது,
பூஜை பண்ணுறவங்க சோஃபாவில் போடுறது அதுக்கு.
முன்னாடி போடுவாங்க இல்லைங்களா? ஓகே
சோஃபாலையும் போட்டுக்கலாம்.
ம் நாற்பது ரூபா தானுங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகேங்க சார்.
நல்லா இருக்குங்க சார்.
நல்ல பெரிய சைஸுங்க.
ஆ,
ஓகேங்க,
அறுபது ரூபாங்க.
அறுபது ரூபா.
அறுபது ரூபா. ஓகேங்க சார். இதோட பெரிய சைஸ் நம்மக்கிட்ட இருக்குங்களா?
இல்லை, இதுக்கு இதோட பெரிய சைஸ் இல்லைங்க. நாற்பது அறுபது ரெண்டு சைஸ்.
ஆ, ரெண்டு சைஸ்
டூ பை டூங்க.
ம்,
டூ பை
அது வந்து ஒன்
ஆ, டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்குங்க.
நல்லா.
நம்ம சோஃபாக்கு முன்னாடி, பூஜை ரூமுக்கு முன்னாடி எல்லாம் கூட நம்ம போட்டுக்கலாங்க.
ஆமாங்க.
ஸோ ஒரு கோலம் போட்ட ஒரு ஃபீல் இருக்கும்,
ஹாலில் ஹாலில் போட்ட மாதிரியும் கூட நான்
ம் ம்
நல்லா இருக்கும்.
முன்னாடி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
அப்புறம் இது ரெகுலர்.
பெரிய மேட்டு
இது
சூப்பர். இது எவ்வளோ வருதுங்க சார்?
இது எவ்வளோங்க சார்?
இது வந்து நூறுரூவாங்க.
நூறுரூவா தான் சார்.
ம் நூறுரூவாங்க.
என்ன சார் சொல்கிறீங்க? நூறுரூவா? இவ்வளோ பெரிய மேட் நூறுரூவான்னு சொல்கிறாங்க பாருங்க. கிச்சனுக்கு அழகாக யூஸ் பண்ணலாம்.
இது ம் இது ஒன் ஃபிஃப்டிங்க.
இது பாருங்க, ஒன் ஃபிஃப்டியாங்க சார்.
ஆமாங்க.
சூப்பராக இருக்குங்க.
எவ்வளோ லென்த் இருக்கு பாருங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க.
ஸோ இதெல்லாம் நீங்கள் மிஷினில் தட்டு தட்டு தட்டலாங்க.
மெஷினில் இது இது டூ பை சிக்ஸுங்க.
கிச்சன் மேட் இது இல்லைங்களா?
ஆமாங்க, டூ ஹண்ட்ரடுங்க.
கிச்சன்
இதுங்க சார்
ம் டூ ஹண்ட்ரடுங்க.
மேட்டு two Hundred
two hundred.
ஆமாங்க.
Just two ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ? இது எவ்வளோங்க சார் அடி வருது?
இது வந்து இருபத்தாலு இன்ச்சு, ரெண்டு ரெண்டுக்கு ஆறுங்க.
இருபத்தி நாலு, ரெண்டுக்கு ஆறு.
ரெண்டு கார்.
Okay
ரெண்டுக்கு ஆறுங்க.
ஓகே, Already வந்துடும் ஏங்க சார்?
okay okay okay. இல்லை கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு
நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
ஜஸ்ட் எல்லாமே நம்ம சாம்பிள் தான்.
பாருங்க, நிறைய கலருங்க.
இங்கே பாருங்க, இதெல்லாமே கட்டு கட்டா கட்டு கட்டா வச்சிருக்காங்க. இன்னும் குடோன்ல ஹெவி ஸ்டாக் அவைலபிளா இருக்கு.
அதையும் காமிக்கிறோம், வெயிட் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ம் இது ஹஸ்தன் மேட் ரொம்ப ஹெவிங்.
ஆ சரிங்க சார்.
அதாவது க இந்த கீழே சாரி வாஷ் பேஷன் கீழே போகிறக்காக தயார்
அதுதான்
வாஷ் பேஷன் அது கீழே
பண்ணுறாங்க.
தண்ணி நல்லா அப்சர்வ்
ம் நல்லா
தண்ணி நல்லா
பண்ணிக்கிறேங்க சார்.
அப்சர்வ் ஆகுங்க. நூறுரூவா.
பாத்ரூமுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம்.
ம் நூறுரூவாங்க. நல்லா ஹெவியாக இருக்குன்னு வைங்களேன்.
நூறுரூவா தான்.
நூறுரூவா. ஓகேங்க சார்.
சென்னையில் இந்த ஓல்டேஜ் பீப்புள் இதான் வேணும் இதான் வேணும் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க.
விரும்பி வாங்குறாங்களா?
அப்படியா?
சூப்பர்.
ஸ்கிட் ஆகாதுங்க.
ஸ்கிட் ஆகாது.
ம்
ஓகேங்க.
அதான் சார் மோஸ்ட்லி வேணும்.
அதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்குங்க.
ஏன்னா இப்போ ஸ்கிட் ஆகிறதுனால நிறைய பிரச்சனை வருது. அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதுலேயே பெரிய சைஸுங்க.
ஸோ அதிலே பெருசு சூப்பராக இருக்குங்க சார்.
ம் டூ ஹண்ட்ரடுங்க.
Two hundred.
ஓகேங்க. ஸோ அதிலே கலர்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்க சார்?
நிறைய இருக்குங்க.
ஓகே, அதிலே பெரிய சைஸ் இல்லைங்களா?
ம்
கிச்சனுக்கு வேணாலும் போட்டுக்கலாம் நம்ம.
ஆமாங்க ஆமாங்க.
தண்ணி நிறைய சிந்துவீங்க கீழே,
கிச்சனுக்கு இது
ஆ அதுக்காகத்தாங்க.
தர்மத்தட்டுக்கு தட்டுவீங்கன்னா அவங்க வாங்கிக்கலாம். இது
ஸ்கிட் ஆகாதுங்க.
சார் மெயினாக கிச்சனில் வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்ட் இதுங்க.
அப்போ ஆமாங்க.
ஸோ இது
த்ரீ
இது ரெண்டுக்கு அஞ்சுங்களா?
ப்ரைஸ் ரெண்டுக்கு
ஆமாம் த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டிங்க.
அதை விட பெருசு வேணும்னா பெரிய கிச்சன்னா நீங்க வாங்கிக்கலாம்.
ஸோ எப்பவுமே நம்ம சாரோட ஷாப்ல ரிப்பீட்டே ஆகாதுங்க, எல்லாமே புது ப்ராடக்ட் தான்.
இது வந்து த்ரீ ஃபிஃப்டி.
ம் ரெகுலர் காயிற மேட்டு நூறுரூவாய்ங்க.
த்ரீ ஃபிஃப்டி. ஓகேங்க. இதுங்க சார் ரெகுலர் காயர் மட்டும்
ரெகுலர் காயம் மேட்டு நூறுரூவா தான்.
நூறுரூவாங்க.
நூறுரூபா. ஓகேங்க.
இதுங்க சார்
இது இது வந்து ஒன் டுவெண்ட்டிங்க.
ஒன் டுவெண்ட்டி.
ஒன் டுவெண்ட்டி.
நான் ஸ்கிட்டுன்னு சொல்லிட்டு இது
இது ஸ்கிட் ஆகாது.
இது ஸ்பீட் ஆகுது.
ஆகாதுங்க.
ஓகேங்க.
இதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்கு சார்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய இருக்குது, ஆறு கலர் இருக்குது.
மேட்ல கலர்ஸ் இருக்கும் நிறைய கொண்டு வருவாங்க, நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க.
கண்டிப்பா
அதுல கூட லேடிஸை கவரணும்னு சொல்லிட்டு கலர் கலரா கொண்டு வந்திருக்காரு.
பார்த்துக்கலாங்க. சம்மர் இல்லையா, பெட்ஷீட் கண்டிப்பாக வேணும் இல்லையாங்க.
கண்டிப்பாங்க.
Erode ஈரோடுனாவே பெட்ஷீட் தான் இல்லையா சார்?
ஆமாங்க.
அதுவும் ஹோல்சேலுக்கே ஹோல்சேல் கொடுக்குறாங்க.
ம் இது ரொம்ப சீப்பு தான், பெஸ்ட் சீப்புங்க. இது எழுபது ரூபா.
எழுபது ரூபா தானாங்க சார்.
ஓகேங்க சார்.
ஆமாங்க.
ஆ
இந்த இந்த கிஃப்ட்டு கொடுக்குறக்கு, இந்த
வெறும் எழுபது ரூபா. ஓகேங்க.
இது சென்னிமலை பெட்ஷீட் சொல்லுவாங்க.
டொன் டொனேஷன் டொனேஷன் பண்ணுறேங்க அவங்களாம் இதான் மோஸ்ட்டாக
ஓகேங்க.
எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்க. ஆ எழுபது ரூபாய்ங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓகேங்க. ஏதாவது ஆசிரமத்துக்குலாம் நீங்கள் டொனேட் பண்ணணும்னு நினைப்பீங்க, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி பெட்ஷீட் வாங்கி கொடுக்கலாம்.
ஆ ஆ இது அது அதுக்கு தான் நிறையா வாங்குறாங்க.
ஓகேங்க சார்.
இதுங்க சார்
அது அதே செவன்ட்டி ருபீஸ்.
இதே ரேட்டு தான், கலர்ஸ் மட்டும் வேறு இல்லைங்களா?
ஆமாங்க
ஓகேங்க. எழுபது ரூபா இல்லைங்களா?
எழுபது ரூபா தான்.
ஆமாங்க ஆமாங்க. இது இது அடுத்த சைஸுங்க.
நெக்ஸ்ட்டுங்க சார். சரிங்க.
இது கிருஷ்ணா செக்குன்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்குங்க சார்.
நூற்றி பத்து ரூபாங்க.
வெறும் நூற்றி
நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து ரூபாங்க.
பத்து ரூபா. சூப்பராக இருக்குங்க சார். நல்லா லென்த் வரும் இல்லைங்களா?
நல்லா இருக்குங்க. இது லென்த்து ஆமாங்க நல்லா இருக்குங்க.
லென்த்தும் இருக்கு, வித்தும் இருக்கு. நல்லா இருக்குங்க சார்.
நூற்றி பத்து ரூபா தாங்க.
பாருங்களேன் எவ்வளோ லென்த் வருதுன்னு.
நிறைய பேர் சோஃபாக்கு
ஜஸ்ட்
ஆ பெட்ஷீட்டு பெட் ஆமாங்க.
பெட்ஷீட்டாக நம்ம ட்ராவலுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சபரிமலை சீசனுக்கு நல்லா.
சூப்பர் சூப்பர்.
லைட் வெயிட்டடாக இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க
ஓகேங்க சார்.
நூற்றி பத்து ரூபா தான்.
ஆமாங்க. இது அதை விட சாஃப்டாக இருக்குங்க.
ஓகேங்க.
சரிங்க,
நூற்றி இருபது ரூபாங்க. ஒன்
நூற்றி இருபது ரூபா.
ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி தான்.
ஆ ஒன் டுவெண்ட்டிங்க.
ஓகேங்க.
ரொம்ப ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
அதே சைஸ் தான் ஏன் சார்?
ஆமாங்க ஆமாங்க. ட்ராவல் பண்ணுறவங்க ரொம்ப
ட்ராவலிங் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த லைட் வெயிட்டடாக நல்லா இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
அடுத்தது இது.
சார் இப்போ ஒரு அஞ்சு பெட்ஷீட் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா நமக்கு அவைலபிள் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ இப்போ ஆமாங்க.
எவ்வளோ பீஸ் வேணாலும் அட் அ டைம் ஸ்டாக் இருக்கும், எடுத்துக்கலாம்.
போன வாரம் எர்ணாகுளத்து இதே மாதிரி ஒரே கலரில் இரநூறு பீஸ் கேட்டாங்க. சப்ளை பண்ணேங்க பண்ணேங்க பண்ணேங்க.
இரநூறு பீஸ் பண்ணுங்க. ஓகே ஓகே, சூப்பருங்க சார். நெக்ஸ்ட் பாருங்க, இது என்ன பெட்ஷீட்டுங்க sir?
இது பாருங்க, One forty
One forty.
One forty. இது என்ன மாடலுங்க சார்?
one forty. இது வந்து லால் சிங்கிள்பாங்க, லால் பார்க் சிங்கிள்பாங்க.
சரிங்க.
Okay okay,
நல்லா டியூரபுளாக இருக்குங்க. நம்ம நாளைக்கு வருங்க.
சரிங்க சார். ரொம்ப நாளைக்கு வரும்.
ஆமாங்க.
எல்லாம் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ இது சோலாப்பூர் பெட்ஷீட்டுங்க. இது ஒன் ஃபார்ட்டிங்க.
சோலா பெட்ஷீட்
ம் ஒன் ஃபார்ட்டிங்க இது.
ம்.
one forty. So இதெல்லாம் வெளியிலேயே முந்நூற்றம்பது நானூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. பரவாயில்ல, ஒன் ஃபார்ட்டினா இது ரொம்ப
ஆனால் நான் நான் இங்கே வாங்கி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கு.
ஒன் ஃபார்ட்டிங்க.
துவைச்சு துவைச்சு போடுறதுக்கு ரொம்ப எங்களுக்கு பிடிச்சது.
ம்
நாங்கள் வெளியே வாங்குறத விட சார்ட்ட வாங்கின பெட்ஷீட் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நல்லா இருக்கு.
இது வந்து பரணின்னு சொல்லிட்டுங்க, ஜக்கார்ட்
சரிங்க,
சரிங்க சார்.
பெட்ஷீட்டுங்க.
ஓகே,
நல்லா இருக்குங்க சார். டிசைனே சூப்பராக இருக்குங்களே.
டூ ஹண்ட்ரடுங்க டூ ஹண்ட்ரடுங்க.
just two hundred.
நல்லா இருக்கு, செமையாக இருக்குங்க சார்.
ம்
ரெண்டு பேர் போத்திக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க, நல்லா பெருசாக இருக்குங்க.
பெருசுங்க. சிங்கிள் பெட்டு கூட விரிச்சுக்கலாங்க.
அதில் அதில் டிஸ் அதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க.
சூப்பருங்க சார், சூப்பருங்க.
நிறைய கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்க கலர்ஸ் இருக்கு.
ம்
ஓகேங்க சார்.
அப்படிங்க.
ஜோடி ரெண்டு
ரெண்டு
ரெண்டு ரெண்டா வருமா?
ரெண்டா வருமா?
எவ்வளோங்க சார்?
ரெண்டு பீஸ் டூ ஃபிஃப்டிங்க.
டூ ஃபிஃப்டி தான்.
சூப்பருங்க சார்.
ஆமாங்க, ரெண்டு பீஸ் இருக்குங்க. இதில் இரநூத்தம்பது ரூபா தாங்க.
சரிங்க, ஓகேங்க
சரிங்க சார், சரிங்க சார்.
இது வந்து பெட் ஸ்ப்ரெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்,
பெஸ்ட்
பெட்ஷீட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பெட்ஷீட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க.
Two in one purpose.
ஆமாங்க, டூ ஃபிஃப்டிங்க.
டூ ஃபிஃப்டி.
ஆமாங்க. இதுதான்
நல்லா
இது எப்படி சிங்கிளாங்க சார், டபுளாங்க?
சென்னிமலை பெட்ஷீட்டு, டபுளுங்க.
அது டபுள்.
இது இதான் சென்னிமலை பெட்ஷீட்னு சொல்லுவாங்க இல்லையா,
ஆமாம் ஆமாம். அது
ஓகேங்க.
அதான் இது ஒரிஜினல் சென்னிமலை பெட்ஷீட்டுங்க.
சரி, இது ஓகேங்க சார்.
இதில் நிறைய குவாலிட்டி வெளியே விற்கிறாங்க சார். ஆனால் நம்ம கிட்ட பெஸ்ட்டாக இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. பைக்கு.
ஓகேங்க சார்.
ஒன்லி கலர்ஸும் நிறைய இருக்கு.
ம் அடுத்தது ரொம்ப நல்லா இருக்குங்க.
இது நல்லா இருக்குங்களே.
நல்லா குளிர் தாங்க.
பார்த்தா நல்லா கெட்டி அந்த குளிர்காலத்துக்கு தகுந்த மாதிரி.
ஆமாங்க ஆமாங்க. த்ரீ ஃபிஃப்டிங்க.
த்ரீ ஃபிஃப்டி தான்.
ஸோ அது டபுள் ஷேட் பெட்ஷீட்ல கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
இதெல்லாம் ரொம்ப இதுங்க சார். மக்கள் வந்து பாத்தீங்கன்னா டபுள் ஷேட்ல
டியூரபுளாக இருக்குங்க.
டபுள் இல்லை சார், ஒரு பக்கம் இன்னைக்கு போத்தி படுத்தா
எங்கேயுமே கிடைக்காதுங்க. சூப்பரா இருக்குங்க.
டியூரபுளாக இருக்குங்க.
ஒரு ஒரு வாரம் கழிச்சு திருப்பி படுத்தி படுத்தி படுத்திக்கலாம், யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க துவைக்கலாங்கிறது.
கலர்ஸு.
ஸோ எல்லாமே இதுல டார்க் கலர் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, நல்லா இருக்குங்க.
சூப்பரா இருக்குங்க.
ரொம்ப
ஆனால் இந்த ரேட்டுக்கெல்லாம் சான்ஸ்லெஸ்ங்க சார்.
இருக்குங்க சார்.
குவாலிட்டியாக இருக்குங்க. ரேட்டு ஆமாம், தௌசண்ட் தாங்க, தௌசண்ட் தானுங்க.
வெளியில வெளியில ஒரு தௌசண்ட் இல்லாம இது வாங்கவே முடியாதுங்க. கண்டிப்பாங்க சார், வாங்க முடியாது.
ஆனால் நம்ம இன்னும் டூ ஃபிஃப்டிக்கு மேலே பெட்ஷீட்டே பார்க்கலைங்க சார்.
ம்
இருக்குல்லைங்க இருக்கு இல்லைங்க சார்.
த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ஜக்காடுங்க.
அதுக்கு மேலே மேலேயும் இருக்குல்ல, டூ ஃபிஃப்டிக்கு மேலே இருக்குங்களா?
த்ரீ செவன்ட்டி வரைக்கும் இருக்கு சார்.
ஆ இது த்ரீ செவன்ட்டிங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
த்ரீ செவன்ட்டி.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அப்புறம் டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குங்க சார். இது ஃப்ரண்ட்ல ஒரு கலர், பேக்ல ஒரு கலர்.
ம் அதில் கலர்ஸ் நிறையா வருங்க,
ஓகே
சரிங்க சார்.
டிசைன்ஸ் நிறையா வருங்க.
குளிர் நல்லா தாங்கும்.
ம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இந்த வின்டருக்கு இப்போ இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பெட்ஷீட் வாங்குனீங்கன்னா.
ஓகேங்க சார்.
ரொம்ப நல்லா இருக்குங்க.
எல்லாமே த்ரீ செவன்ட்டியாங்க சார்.
சரி,
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்க.
த்ரீ செவன்ட்டியே தாங்க.
சரிங்க.
மாடல் டிசைன்ஸ் மட்டும் வேற ஏங்க சார்?
நல்லா இருக்குங்க. ஆமாங்க ஆமாங்க, நிறைய மாடல்ஸ் இருக்குங்க.
நிறைய மாடல்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ஓகேங்க. ஸோ இந்த பெட்
எல்லாருக்கும் தெரிந்த கோவிந்தராஜா பெட்ஷீட்டுங்க. அது நிறைய, அதான் பெஸ்ட்டும் இருக்குது, நம்ம லோ குவாலிட்டியும் இருக்குதுங்க.
நல்லா இருக்குங்க.
நாங்கள் ஒன்லி பெஸ்ட்டு மட்டும் தான் பண்ணுவோங்க.
பெஸ்ட்டு. இதை பார்க்கும்போதே தெரியுங்க சார்.
ஃபஸ்ட் குவாலிட்டி
ஒவ்வொரு ப்ராடக்ட்டை கண்ணில் பார்த்தாலே தெரிஞ்சிருங்க. ஸோ அது மாதிரி தான் நம்ம ப்ராடக்ட்.
நாங்கள் ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் பண்ணுறோங்க. டூ எயிட்டிங்க, டூ
எவ்வளோங்க சார் இது?
இது எவ்வளோங்க sir?
eighty
Two eight.
Two eighty தான்.
eighty
ஓகேங்க.
ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் வெளியே ரீட்டைல் சேல் பண்ணுறாங்க.
ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்க. பேர் தௌசண்ட் ருபீஸ் அப்படி தான் சேல் பண்ணுறாங்க.
சேல் பண்ணுறாங்க.
இதுங்க
ஆமாங்க, நாங்கள் டூ எயிட்டிக்கு பண்ணுறோங்க.
சரிங்க சார்.
வெறும் டூ எயிட்டி மட்டும்தான் இது.
ஆமாங்க,
ஓகேங்க. நிறைய இருக்குங்க.
கலர்ஸ் நிறையா இருக்கு.
நாலு துண்டு நூறுரூவாங்க.
நாலு துண்டு
நாலு துண்டு இருபது ரூபாலேருந்து
ஒரு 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 துண்டு இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா.
இந்த கர்ச்சிப்பு வாங்கினா கூட ஐம்பது ரூபா வேணும் இல்லைங்களா?
நூறு
ஆ
கண்டிப்பாங்க சார்.
ரூபாய்க்கு கர்ச்சிஃப் இருக்குங்க சார். அறுபது ரூபாய்க்கு இருக்கு, முப்பது ரூபாய்க்கு இருக்கு. கேட்டா காட்டன் சொல்றாங்க.
இல்லை, இது நல்லா இருக்கும்.
ஆ
இந்த துண்டு துவைக்க துவைக்க நல்லா சாஃப்டா இருக்குங்க.
ஆமாம், சாஃப்டாக இருக்குங்க. நாலு துண்டு நூறு
ஆனா ஈரோட்லயே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு இந்த துண்டு தான் வந்து வாங்குவாங்க.
துண்டு.
எவ்வளோ ஹைஃபையா இருந்தாலுமே இந்த தான் துண்டு தான் வாங்குவாங்க.
ஆனா இவ்வளோ பெரிய துண்டு பரவாயில்ல, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு உண்மையா பரவாயில்ல.
நாலு துண்டு நூறுரூவா. கலர்ஸ் நிறைய இருக்குங்க இதில்,
ம்.
பார்த்தீங்களா?
ஓகேங்க.
இது என்னங்க சார்? பெட் பெரிய டவல், பெட்ஷீட் இல்லை, டவல் தான் அது.
இது இது வந்து ஜக்க ஆ பெரிய டவலுங்க. டவல் தாங்க.
நிறைய பேர் வந்து இதே தான் துண்டுல நல்ல பெரிய டவல், ஜென்ஸ்லாம் வந்து இடுப்பு கட்டுற மாதிரி கேட்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. அது கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்குது, பெருசாக வேணுன்னா இது இது வந்து ஒரு துண்டு ஐம்பது ரூபாங்க.
இது எவ்வளோங்க சார் ஒரு தான் வருது? நாலு
ஐம்பது ரூபா இரநூறுவா வருது.
இரநூறுபா.
இரநூறுவா.
ஆனால் ஒர்த்தாக இருக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்க சார். இதுலேயும் நிறைய கலர் அவைலபிள்,
ஹோ ஆமாங்க, ஹோல்சேல் இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்குங்க.
கலர்ஸ்
இதில் கலர்ஸ்
ஆமாம்,
இருக்குங்க.
டிசைன்ஸ் நிறையா இருக்கு.
கலர்ஸு ஹோல்சேல்லாம் குறைச்சி கொடுக்கலாங்க. ம்
சரிங்க சார்.
ஓகேங்க சார். ஸோ இப்போ பார்க்குறது எல்லாமே ரீட்டைல் ரேட்டுங்க. நீங்கள் ஹோல்சேலாக பல்க் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நீங்கள் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க, குறைச்சி வாங்கிக்கலாங்க. டிசைன்ஸ் நிறையா வருங்க இதில்.
ஓகேங்க.
துண்டு வியாபாரம் அந்த மாதிரி பண்ணுறவங்களும் சாட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நல்லா பெஸ்ட் ரேட்டுக்கு
ம் ம்
துண்டு ஈ Erode துண்டுனாலே இந்த கட்டம் போட்ட
போடுவாங்க.
ஆமாங்க.
துண்டு தாங்க.
இது வந்து நாற்பது ரூபாங்க இது வந்து.
ஓகே
பீஸ் நாற்பது ரூபா.
ம்
இதெல்லாமே தான் எடுக்கணுமா இல்லை நாலு பீஸ் எடுக்கணும்?
ஆமாம், இல்லை தான் தான் எடுக்கணுங்க. நாலு நாலு பீஸ் எடுத்தால் தான்.
அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்க சார். ஓகே சார், நெக்ஸ்ட்டு ஒயிட் துண்டுங்க, கேரளா துண்டுங்க.
இது கேரளா துண்டுங்க. கேரளா துண்டுங்க. இது நாற்பது ரூபா தானுங்க.
நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபா தான்.
ம் ஆமாங்க, இது சைஸ் பெருசுங்கண்ணா.
ஓகேங்க சார். இதுவும் தான் தான் வருங்க. சரி.
நிறைய பேர் ஒயிட் டவல் கேட்பீங்களா, அவங்களுக்காக இது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாங்க,
ஓ
இதுவும் நல்லா பெருசு, ஏன்னா சின்னதெல்லாம் கிடையாது, நல்லா பெருசு துண்டாவே இருக்கு.
கேரளா பீப்புள் நிறையா வாங்குவாங்க.
கேரளா துண்டுன்னு சொல்லுவாங்களாம்.
ஆமாங்க ஆமாங்க,
ஓகேங்க சார்.
சாட்டை எல்லாமே வந்து தாராளமாக வித்து அகலம் நீளமெல்லாம் நல்லாவே இருக்கும்.
கண்டிப்பாக.
பெரிய சைஸுங்க.
ஓகேங்க.
பெரிய சைஸுங்க சார்.
இது ஃபேன்சி துண்டுங்க.
ஓகேங்க சார். இதெல்லாம் எவ்வளோ வருதுங்க?
இது ஒரு துண்டு நாற்பது ரூபாய்ங்க.
நாற்பது
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாய்ங்க.
ரூபா தான். ஓகேங்க சார்.
துண்டே நூறு நூற்றம்பது இரநூறு வரைக்கும் சேல் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக. கிச்சன் டவல் இப்போ நிறைய பேர் இதுவும் வந்து வாங்கி போகிறாங்க இல்லைங்களா?
இது குழந்தைய ஸ்கூலுக்கு போகிறக்கு டசன் நூறுரூவா தானுங்க.
நூறுரூபா தான்.
ம் டஜன், ஆமாங்க.
ஒரு டஜனே நூறுரூவா தான். பன்னெண்டு பீஸ் நூறுரூவாய்க்கு யாருங்க தர்றா? ஒரு துண்டே முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, டஜன் நூறுரூவாங்க.
பன்னெண்டு பீஸ் உங்களுக்கு நூறுரூவா தான்.
ம் இப்போ
ஸோ வேணுங்கிறீங்க கிச்சன் டவலும் வாங்கிக்கோங்க.
எவ்வளோங்க சார்? ஒரு எட்டு ரூபா கூட வராதட்டு இருக்கு.
ஆ இப்போ எட்டு எட்டாயிரரூவா தான் வருங்க.
எட்டு எட்டாயிரம் ரூபா வரும். எட்டாயிரம் ரூபாய்க்குங்க ஒரு துண்டு.
நல்லா இருக்குங்க. ஸ்கூலுக்கு லஞ்ச் டவலாக யூஸ் பண்ணிக்கலாம்.
லஞ்ச், ஆமாம், லஞ்ச் மோஸ்ட்டாக அதுதான் கிச்சனுக்கு இருக்குது, டேபிள் துடைக்கிறதுக்குங்க.
கிச்சனுக்கு வந்து நீங்கள் துடைக்கிற கிச்சன் டவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க அப்படிங்கறக்காகவே அதுவும் கொண்டு வந்து வச்சுருக்கோங்க.
ஆமாங்க, இரநூறுவா.
அதுவும் பெட்ஷீட்டோட கிளாத்லேயே தாங்க.
டஜன் இரநூறுபா.
ஆமாங்க, ஆமாம். இங்கே பெட்ஷீட் ஓன் நாங்களே தயார் பண்ணுறோங்க.
ஓகே, இரநூறுவா.
இரநூறுவாங்க.
இதான் பார்த்தீங்கன்னா உங்களோட குடோனுங்க. இங்கேயுமே ஸ்டாக் நிறைய இருக்கு. அதனால அட் அ டைம் நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இது தவிர இன்னொரு குடோனுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. கண்டிப்பாக தேவைப்படுச்சுன்னா ஆன்லைன் த்ரூ புக் பண்ணிக்கலாம். மினிமம் ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை கடைக்கு வாங்குறீங்க அப்படின்னாலும் கடைக்கும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இங்கே முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.